Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் ரிவ்யூவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் முதலாக சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனேயே சிஎம் பாங்கோட டைம் தான். செம்ம கோவத்தில் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வராரு. கோவத்தில் வந்து ஃபஸ்ட்டு திட்டுறதே பார்த்தீங்கன்னா தி ராக்கை தான் திட்டுறாரு. தி ராக் ஸ்டூப்பிட் மைண்டுடையவன், அவன் ரொம்பவே கேவலமானவன் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கை திட்டுறாரு. அண்ட் ஜான் சீனாவை பற்றியும் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடமாக ஜான் சீனா நீ ஒரு நல்லவனாக இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் பல பேருக்கு பிடிச்சவனாக இருந்த, குழந்தைகளுக்கு பிடிச்சவனாக இருந்த, ஒரே நாளில் உன் கேரக்டரை மாற்றி நீ இப்படிப்பட்டவன் தான் அப்படிங்கிறத ரசிகர்கள் முன்னாடி காட்டிட்ட. இவ்வளோ நாள் போட்டுட்டு இருந்தது தான் வேஷம், இதுதான் உண்மையான உன்னுடைய ரூபம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் seth Rollins பற்றியும் பேசுகிறாரு. நீ வந்து பெக்கிலிஜோட புருஷன்டான்டா, அப்படி தான்டா சொல்லுவேன்னு சொல்கிறாரு. ஏண்டா அவன் என் பொண்டாட்டிடா, என்னை புருஷன்னு சொன்னால் கோவம் வருமா வராதா? ஸோ கோவத்தில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அட்டாக் பண்ண வராரு. சிஎம் பங்கும் seth Rollins உம் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ரெஃப்ரீஸு, பேக் ஸ்டேஜ் செக்யூரிட்டிஸு யாரெல்லாமோ வந்து தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. பட் ஆனால் இவங்களுடைய சண்டை காதல் ஒழிவதில்லை அப்படிங்கிற மாதிரி சண்டை ஒழிவதில்லை. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா எப்படியோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது ஒரு புறம் நடக்க பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டபிள்யூடபிள்யூ டேக் டீம் சாம்பியனாக இருக்கிற லிவ் மார்கன் மற்றும் ராக்கில் ராட்ரிகஸ் சேம்பரில் தான் வெற்றி பெறல, ஆனால் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை கிட்ட நான் வந்து இப்போ ரெண்டு டைட்டில் கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்கும்போது ஃபின் பேலர் முகத்தில் சந்தோஷம் தெரியல. மனுஷன் கோவத்துலேயும் ஏதோ ஒரு முகத்தில் ஏதோ ஒரு வருத்தத்துலேயும் ஒரு முக்கில் இருக்கார். என்ன ஃபின் என்னாச்சுன்னு கேட்கும்போது, ஆமாம் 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 உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்துட்டீங்க, என்ன நம்ம தான் மென்ஸுக்கான டைட்டில் இல்லாமல் இருக்கிறோம், போன வாரம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடச்சிது, அதையும் வீணாக்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இப்போது ஃபின் பேலர் பற்றின இன்னொரு விஷயம் சொல்றாரு. நாம் ஏன் இன்னொருக்கா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதக்கூடாது, டாம் நீயும் நானும் சேர்ந்து ஒரு டேக் டீம் வரா இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ மேபி ஃப்யூச்சரில் மோதுவார்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு ஓட்டிஸோடைய டைம். ஓட்டிஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிற குந்தரை எதிர்த்து ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு. ஸோ குந்தர் ரிங்குக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவை பற்றியும் ஓட்டிஸை பற்றியும் அவருடைய உருவகேலியை பற்றியும் சொல்லிட்டு இருக்காரு. ஐயா குந்தரு, ஒரு காலத்தில் நீங்களும் இப்படி தான் உருவகேலி செய்கிற மாதிரி இருந்தீங்க, பழசை எப்பயுமே மறக்கக்கூடாது பங்கு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றிட்டு நல்லாவே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமான ஒரு சண்டை ஏற்பட்டுட்டு இருக்குது. ஸோ இதில் கண்டிப்பாக குந்தரை நம்ம பாராட்டியணும். குந்தருடைய பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஆசமாக இருந்ததுங்க. ரெண்டு பேரும் அந்தளவுக்கு சூப்பராக சண்டை போட்டாங்க. ஃபைனலி குந்தரை எதிர்த்து இவரால் மோத முடியல. ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா குந்தர் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டார். இந்த மேட்சோடைய வெற்றியாளர் குந்தர்.
வெற்றி பெற்றதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸை சும்மா விடாமல் அவரை பயங்கரமாக அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காரு. என் மச்சான் அடிக்கிறாடா நான் வாரண்டான்னு சொல்லிட்டு காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ இப்போ ரிங்குக்கு வராரு. ஜே ஊசோவும் குந்தரும் மாறி மாறி அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் குந்தர் இருக்கிறார்ல, அந்த நெக்லாக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போடுறாரு. பட் அதிலிருந்தும் தப்பிச்சு மீண்டும் குந்தர் அடிக்கிறாரு. சரி அடித்து முடிச்சுட்டு போவாரான்னு பார்த்தா நம்ம கிரேசன் வாலர் ஆஸ்டின் தேரி ரெண்டு பேருமே ஜே ஊசோவை அடிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பொழந்துட்டாரு. ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட குந்தர் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து அவருடைய நெக்லாக்கை போட்டு ஜே ஊசோவை மயக்கமடைய செஞ்சுட்டாரு. எது எப்படியோ நம்ம ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மட்டை ஆகிட்டார். குந்தர் ஜே ஊசோவை இன்றைக்கி படு பயங்கரமாக அடிச்சிட்டாரு. ஸோ WrestleMania ஸ்டோரி லைன் ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்குது. Jey Uso Gunther heavyweight championship எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக இந்த அளவுக்கு ஸ்லோவியாக அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் ஸ்லோலியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அது இந்த மேட்ச்சுக்கு தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து பேக் ஸ்டேஜில் பார்க்கும்போது நம்ம ஏஜே ஸ்டைல் இருக்கிறார்ல, அவர் வந்து ஜான்சனாவுடைய ஹீல்டனை பற்றியும் அண்ட் லோகன் பாலை கால் அவுட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் வீக் லோகன் பால் வா, நான் உங்ககிட்ட சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ திடீர்னு கேரியன் கிராஸ் அவருடைய உடம்பை பிடிச்சிக்கிட்டு நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. ஏ கேரியன் என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது ஜான் வந்து சரியாக தான்ப்பா பண்ணியிருக்கிறான், அதுதான் அவனுடைய உண்மையான ரூபம், நீ அவனை பற்றி தப்பாக பேசாத அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாக்கு வக்காலத்து வாங்குறாரு. எவன் எவன் வில்லத்தனம் பண்ணுறானோ அவனவனுக்கு சக்காலத்து பண்ணுறது தானே இந்த நியூ ஜெனரேஷனில் இருக்கிற அண்டர்டேக்கர் மாதிரி இருக்கிற கேரியன் கிராஸுக்கு நிலமை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிற லைரா வெல்ஹேரியா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களோட டைட்டில் இவினிகளுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. போன வாரம் இவினியில் அவங்கள அட்டாக் பண்ணியிருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதை தொடர்ந்து தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமான மேட்ச் நடக்க போதான். மேட்ச் எல்லாம் பயங்கரமாக இல்லை. இந்த மேட்ச்சில் சிம்பிளாக சொல்லணும்னா லைரா வெல்கேரியா அவங்களுடைய உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அகைன் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது யார் கூட மோத போகிறாங்க அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. இதை தொடர்ந்து பேக் ஸ்டேஜில் பார்க்கும்போது seth Rollins இருக்கார்ல, அவர் இன்னும் சிஎம் பங்கு கூட மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காரு. யோ உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் பியர்ஸ் பார்த்தீங்கன்னா seth Rollins அப்படியே பிடிச்சி ஒரு மூலையில் வச்சு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது நீ ஒரு அஃபிஷியல்ப்பா, உன் வேலை சுலபம், ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை, சண்டை போடணும் அப்போ தான் கஞ்சி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. உனக்கு என்ன சிஎம் பங்கு மேலே அவ்வளோ கோவம், சரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இஷ்யூவை நான் முடிவு பண்ணுறேன், நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் நீ வந்து ஒரு சிஎம் பங்கை எதிர்த்து மோத போகிற, அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை வந்து நான் ஸ்டீல் கேஜ் மேட்சை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் seth Rollins சிரிக்கிறாரு. நெக்ஸ்ட் வீக் சிஎம் பங்குக்கும் seth Rollinsக்கும் ஸ்டீல் கேஜ் மேட்ச் பார்த்தீங்கன்னா அடுத்த ரால நடக்க போது மக்களே, மறந்துடாதீங்க.
இதை தொடர்ந்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசர் பேசுறதுக்காக வந்திருக்காரு. போன வாரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். அதனால் பெண்டாவை பற்றி ரொம்பவே தரக்குறாவும் I am the future heavyweight champion அப்படிங்கிற மாதிரியும் லுட்விக் கேசர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பென்டகன் அந்த இடத்துக்கு வந்துட்டார். பென்டா ஓடி வந்து ப பழையபடி தாங்க என்ன என்ன பண்ணுவார், வந்த உடனே பார்த்தீங்கன்னா யாருக்கு கு கொடுக்கல நிற்காங்களோ அவங்கள அடிப்பார். நான் மை ஸ்கில்ல வந்து இவருக்கு ஒரு கொஞ்சம் ஜீரோ தான், மை ஸ்கில்லாம் அந்த அளவு இருக்காது. ஸோ அதனால் ரிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசர் அடிச்சுட்டு போயிருக்காரு. இதே மாதிரி பேக் சைடில் இன்றைக்கி பியாங்கா பில்லர் வந்திருக்கிறாங்க. பியாங்கா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க கேட்கும்போது ஸோ அவங்க ஜேட் கார்கில் விஷயத்தை பற்றியும் நியோமி விஷயத்தை பற்றியும் பேசலை. அது ஸ்மாக்டவுனோட முடிஞ்சிருச்சு, நான் இதுக்கப்புறமா ராலாக தான் இருக்க போகிறேன். ஸோ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இவங்க டீம் வந்து புரிஞ்சுட்டு போல இருக்குது நியோமி அண்ட் பியாங்கா பில்லர். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பியாங்கா பில்லர் வந்து ஹியூமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பாக போகிறதுனால ராலாக தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் இயோஸ்காய்க்கும் ரியா ரிப்ளிக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத நான் வந்து சேர் போட்டு உட்காந்து பார்க்க போகிறேன். ரெண்டு பேரில் யாருனாலும் எனக்கு WrestleMania ஆப்பனண்டாக வந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி நடக்க போகிற இயோஸ்காய் வர்சஸ் ரியா ரிப்ளே ஃபஸ்ட் எவராக மெயின் ஷோவில் நடக்குது. என்ன ஷோவில் தான் நடந்திருக்குது, மெயின் ஷோவில் நடந்ததில்லை. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா world tag team championship War Raiders versus Creed Brothers இடையிலேயே பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இதுக்கப்புறமா ஒரு விஷயம் ஒரு செக்மெண்ட்டை காட்டியிருக்கிறாங்க. நம்ம ஜாட் கேபிள் பார்த்தீங்கன்னா லூச்சா ரிபிடேட்டை பார்க்குற மாதிரியும், ஸோ லூச்சா ரிபிடேட்டு கூட சேர்ந்து பெட்டகனை எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போனார்ல, அந்த தேடி போன வாய்ப்பை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு போல இருக்குது. ஏதோ நான் வயசான பெருசு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பழைய பெட்டியை வச்சுருக்காரு, அந்த பொட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா துட்டுத்தா டப்புட்டா மணித்தா அப்போ தான் தருவேன்னு சொல்றாரு. உடனே பார்த்தீங்கன்னா தான் கையில் இருக்கிற காசெல்லாம் கொடுத்து அந்த பொட்டியை வாங்குறாரு. திறந்து பார்க்குறாரு. அதோட இந்த சீனை முடிச்சுட்டாங்க. அந்த பொட்டிக்குள்ளே என்ன இருந்தது அப்படிங்கிறது தான் ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விஷயமா இன்றைக்கி ரால விட்டுருக்குறாங்க. என்னவா இருக்கும், சரி பார்ப்போம் வெயிட் பண்ணி. இது நடந்துக்கிட்டு இருக்க அடுத்தது பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. வார் ரைடர்ஸ் அவங்களுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிரீட் பிரதர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே நடந்தது, பட் ஆனால் டிஸ்குவாலிஃபை பண்ணி முடிச்சுட்டாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போனாங்க. ஃபைனலி இந்த மேட்சில் கிரீட் பிரதர்ஸை ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்று இந்த மேட்ச்சில் வார் ரைடர்ஸ் அவங்களுடைய டேக் டீம் டைட்டில் பார்த்தீங்கன்னா அகெயின் சக்ஸஸ்ஃபுல்லி ரீடைன் பண்ணிட்டாங்க. வார் ரைடர்ஸ் கொஞ்சம் ஆசம் காட்டுறாங்கப்பா, தொடர்ந்து அவங்க டைட்டில் ரீடைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ யாருக்கிட்ட தான் தோக்க போகிறாங்கன்னு தெரில. சரி அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிராகன் லீ மற்றும் ரைமாஸ்டரியா ஒரு ப்ரொமோ போடுறாங்க, நியூ டே சக் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு. ஸோ நியூ டே யாருக்குமே பிடிக்காது இல்லை, அதனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டாக வந்து மேடிசன் ஸ்குவாடில் நடக்க போகுது. அதில் டொராண்டோ ஃபைட் வச்சுக்கலாம். டொராண்டோவில் எப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் எப்படிப்பட்ட ஒரு சுனாமி வந்ததோ அப்படி மாதிரி நம்ம எந்த பொருளை வேணாலும் எடுத்து அடிச்சுக்கிட்டு ஒரு பயங்கரமான மேட்சை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ரேமஸ்டோரி அண்ட் டிராகன் லீ சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதை தொடர்ந்து அடுத்தது ஃபின் பேலர் பேச வராரு. இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான பிரான் பிரேக்கரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நான் வந்து டைட்டில் இண்டஸ்ட்ரியில் எல்லாமே முடிச்சிட்டேன், இப்போ ஒன்றும் முடிச்சு எனக்கு ஐசி டைட்டில் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. பிரான் பிரேக்கரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியுமே, உல்ஃப் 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிப்பார். அதே மாதிரி ஃபின் பேலர் கொஞ்சம் கோவமாக கொஞ்சம் மோசமாக பேசுனதை பார்த்து கடுப்பாகி ரிங்குக்கு வந்து ஃபின் பேலர் அடிக்க வராரு. அதை தடுத்து நிறுத்த கார்லிட்டோ மற்றும் டாமினிக் மிஸ்டீரியோ வராங்க. ரெண்டு பேரையும் பந்தாடிட்டு ஃபின் பேலர் கிட்ட வராரு. ஆனால் ஃபின் பேலர் எஸ்கேப் ஆகிட்டாரு. ஸோ பிரான் பிரேக்கருக்கும் ஃபின் பேலருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு ஃபியூடை பார்த்தீங்கன்னா டபிள்யூ இப்போ கிளப்பி விட்டுருக்காங்க. சரி, ஃபைனலி இது எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறானுங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெசல்மேனியால எனக்கு தெரிஞ்சு பிரான் பிரேக்கர் பல பேர் கூட ஸ்டோரி போயிட்டுருக்காரு, யார் கூட தான் மோதுறாரு அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் WrestleMania ரோட் டூவில் ஜான்சனாவுடைய திருப்பம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதை பற்றின ஒரு ப்ரொமோ வீடியோ போடுறாங்க. ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்று ரசிகர்கள் நினச்ச அந்த பூர்த்தியை செஞ்சுட்டாரு. ஸோ அப்போ அந்த நேரத்தில் கோடி ரோட்ஸ் வந்திருப்பார். கோடி ரோட்ஸ் ராக்கோடைய ஆஃபரை பற்றி நான் ரிஜெக்ட் பண்ணி நான் உங்களோட சேர மாட்டேன், ஃபக் your self அப்படிங்கிற மாதிரி கெட்ட வார்த்தையும் போட்டிருப்பார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ராக் தன்ட்ட பிளான் பியும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜான்சனாவை பார்த்து அவன் கதையை முடிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதை பார்த்த பல ரசிகர்கள் ஷாக் ஆகியிருப்பாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் நாயகன், குழந்தைகளின் அரசன் அப்படின்னு சொல்லப்படுற ஜான்சனாவை பார்த்து பல குழந்தைகள் நம்ம ஜான்சனாவா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகியிருப்பாங்க. ஸோ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஜான்சனா வெர்சஸ் கோடி ரோட்ஸ்க்கான அந்த ஃபர்ஸ்ட் கார்டை போடுறாங்க. என்னடா அது ஜான்சனாவை இப்படி மொக்கையாக காட்டிருக்கீங்க, என்னட்டா சொல்ல ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. So officially John Cena versus Cody Rhodes at WrestleMania. And guys மறந்துடாதீங்க, ஜான்சனா மார்ச் பதினேழு தான் வராராம், அது வரைக்கும் வரமாட்டாராம். அது வரைக்கும் ஜ you can see me ஜான்சனாவை பார்க்க முடியாமல் தான் நம்ம இருக்க போகிறோம். இதை தொடர்ந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் ஜே ஊசோக்கும் கிரேசன் வாலருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இதை தொடர்ந்து இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல Rey Mysterio Dragon Lee versus New Day Toronto tag team match. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா A J Styles call out the Logan Paul next week. இதை தொடர்ந்து steel cage mask match for the Seth freaking Rollins versus C M Punk next week நடக்க போகுது. இப்போ ஜே ஊசோ கிட்ட ஜே ஊசோ எல்லாருமே நீங்கள் சாம்பியன் ஆகிறத அண்டர்ரேட் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு அண்டர்ரேட் அண்டர்ரேட் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது எத்தனை பேர் என்ன அண்டர்ரேட் பண்ணாலும் சரி, எத்தனை பேர் என்ன கீழ்த்தனமாக நினச்சாலும் சரி, இது என்னுடைய நேரம், நான் கண்டிப்பாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுற நேரம், கண்டிப்பாக ரெசல்மேனியாவில் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி என்ன அண்டர் ரேட்டுன்னு சொன்ன எல்லாருடைய வாயும் அடைப்பேன், இது ஈட் மூமெண்ட் ரெசல்மேனியாவாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ பேசுகிறாரு. ஜே ஊசோ உங்களுக்கு நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன், பட் ஆனால் நான் ஆல்ரெடி அடிக்கடி சொல்கிறது தான், this is for not you. இந்த ரெசல்மேனியாவில் நீங்கள் வெற்றி பெறாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஸ்டில் தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ ஸ்டோரி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சூடு பிடிக்கிற மாதிரி போகலை. ஸோ அடுத்தது பியாங்கா பிளருடைய டைம். பியாங்கா பிளர் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைடு உட்காந்துட்டு, சாரி ரிங் சைடு உட்காந்துக்கிட்டு ரியா ரிப்ளே வெர்சஸ் இயோ ஸ்காய்க்கான மேட்சை பார்க்க போகிறாங்க. அண்ட் இயோ ஸ்காயும் வராங்க, ரியா ரிப்ளையும் வராங்க. இவங்களுக்கு இடையிலான women's world heavyweight championship match நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்லா தான் கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் பியாங்கா பிளரை ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே பார்த்துக்கிட்டு நீ இந்த மேட்சை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற, நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல இருக்கணும். ஸோ இப்போ ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா டைட்டேவேஷன் ஆகிட்டாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு இயோ ஸ்கை பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளைக்கு ஃபினிஷர் போட்டுட்டு ஒன் எஸ் Guys, இன்னைக்கு நம்ம இடையில் புதிய உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியனாக இயோ ஸ்காய் வின் பண்ணியிருக்காங்க.
Two.
ஒரு ஷாக்கிங்கான மூமெண்ட்டில் இயோ ஸ்காய் இன்றைக்கான புதிய உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியனாக ஆகி இன்னைக்கு இந்த ஷோ முடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு ரா எப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்தது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.